வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் நாம் ஒரு கேள்விக்கான பதிலை பார்க்க போகிறோம். கேள்வி பதில் நிகழ்ச்சி என்னென்னு சொன்னால், இந்த அடீனியம் இருக்கு இல்லையா, அடீனியத்தில் தண்டுகள் மூலயமா, கட்டிங்ஸ் மூலயமா வந்து நடவு செய்யலாமா, நடவு செய்தால் வேர் பிடிக்குமா, ஒரு கட்டிங்ஸுக்கும் பிறகு விதைகள் மூலயமா வர்ற ஒரு செடிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டு கேள்வி அது எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணியிருந்தாங்க. இந்த பதிலை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் சில பூக்களை காட்டுறோம். இது வந்து அழகான அராபிகன் செடியினுடைய மலர்கள். இது இப்படி தான் இருக்கும், நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். அது பக்கத்துலேயே வந்து பாருங்கள், இது வந்திருக்கு Seed பாட்டு. இதை இந்த இதுதான் வந்து நல்லா பெருசாக வளர்ந்த பிறகு இதுலேருந்து நாம் எடுத்து அது அதை உள்ளே வந்து இறகுகள் மாதிரி இருக்கும். அதை நாம் தனித்தனியாக ஒரு நெல்மணி மாதிரி இருக்கிற அந்த அமைப்பை எடுத்து நம்ம வைக்க வேண்டியது வரும், சேகரித்து வைக்க வேண்டியது வரும். அது எடுக்கும்போது நிறைய தூஸ் மாதிரி பறக்க ஆரம்பிக்கும். அது பெரிய அலர்ஜி கூட ஆகும். இதுக்கும் பத்திரமா இருந்துக்குங்க. ரெண்டாவது கசப்பு தன்முடையது அடீனியம், அதையும் தெரிஞ்சுட்டு இங்கே முடிஞ்சால் க்ளவுஸ் போடுங்க. இல்லைன்னு சொன்னால் அந்த விதைகள் எடுத்து முடித்த உடனே நீங்கள் கையை வந்து சுத்தமாக சோப்பால் சோப்பால் கழுவிங்க. இது ஒரு பூ பார்த்தோம் நம்ம. இது ஒரு ஃபே ஃபேவரைட்டான செடி. இது ரொம்ப காஸ்ட்லியான செடி கூட. இன்னும் சில மலர்களை பார்க்கலாம் வாங்க. இது ஃபேவரைட்டான இது பூ. இது இந்த கலர் வெள்ளையில் லேசாக பிங்க் மாதிரி வந்து ஒரு கலர் கொடுக்கும். இது இன்னொரு ஃபேவரட்டான செடி ஒன்று இருக்குது. இது பாருங்கள் பூ. இப்போது வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஃபோக்கஸிங்கில் வந்து உங்களுக்கு கலர் வந்து சரியாக தெரியாது. ஓகே, இப்போ நம்ம வாங்க ஒரு பக்கம் நிழலாக நின்றுப்போம். கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் இன்னும் ஒரு ஒரு விந்தையான ஒரு விஷயம் காட்டலாம். இது அழுகி போன ஒரு செடியை நான் காப்பாற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் அழுகலாக இருந்துச்சு. இதை சுரண்டி எடுத்து குகை வடிவத்தில் வச்சு நான் அதை அழகாக இது உள்ளே வரங்க ஏதாவது ஒரு புத்தர் மாதிரி ஒரு சின்ன சிலையை வச்சுட்டு சொன்னால் ஒரு குகைக்குள்ளே தியானம் பண்ணுற மாதிரி இது அழகான ஒரு உருவம், இது வடிவம் கிடச்சிரும். இதுக்கு இது அழகான செடி. இது இப்படி கலைநயம் மிக்க ஒரு செடி, சிறப்பான செடி அடினியும். அதனால தான் வந்து அதை உலகளவில் வந்து ஒரு பாராட்டுதலுக்கும் விரும்புதலுக்கும் உள்ளார ஒரு செடியாக இருக்குது. சரி, உங்கள் கேள்விக்கு பதில் என்னன்னு சொன்னால், தண்டு மூலயமா ரெண்டு தண்டு மூலயமா விதை மூலயமா அதை டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்களுக்கு ரெண்டு தண்டுகளை காட்டுறேன் வாங்க. இன்னும் கொஞ்சம் நிழலில் போவோம். இதுக்கு நேற்று காட்டின ஜிமிக்கிங்க இது ஜிமிக்கி இது. ஆ ஓகே, வாங்க இப்படி நிற்போம். இது நிழல் பகுதி. இது தென்னை மரத்துடைய நிழல். இப்போ ரெண்டு தண்டுகள் கொண்ட ரெண்டு இள கன்றுகள் நான் வச்சுருக்கேன். செமி அடல்ட் இது உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் பிடுங்கி கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து இந்த தண்டு எப்படி இது பாருங்கள், இன்னொரு தண்டு எப்படி இது பாருங்கள். இப்போது ரெண்டு வித்தியாசம் தெரியுதா?
இப்போ இது ஒன்று விதையில் வந்திருக்கு, ஒன்று கட்டிங்ஸ் வந்திருக்கு. எது இதில் விதையில் எது கட்டிங்ஸ் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ, கரெக்டாக சொல்கிறீங்க. சில பேர் சொல்லாமல் அப்படியே முழிக்கிறீங்க. ரைட்டு, இப்போ நானே சொல்லிடுறேன். இதுதான் வந்து விதை மூலியமாக வந்தது. இது இருக்கே, இதுதான் விதை மூலியமாக. இதனுடைய அந்த அடித்தண்டு இருக்குது பாரு, காடெக்ஸ் என்ற அடித்தண்டு பாருங்கள், நான் அழகாக ஒரு வடிவத்தில் இருக்குது. இது வந்து நமக்கு விதை மூலியமாக இயற்கை தந்த ஒரு அருட்கொடை. இது பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இது இன்னும் வளர வளர வந்து இதனுடைய இது அமைப்பு வந்து இன்னும் மாறும். சரியா? இது வந்து பாருங்க, ப்ளைனாக ஒரு பில்லர் மாதிரி இருக்குது, ஒரு தூண் மாதிரி, ஒரு பைப் மாதிரி இருக்குது. இந்த வித்தியாசம் வந்து கட்டிங், இது இது கட்டிங், இது இது வந்து சீடில் போட்ட கன்று. ரெண்டும் இன்னும் பூக்களை, ரெண்டும் இளங்கன்றுகள் தான். இதுதான் விடை உங்களுக்கு. நீங்கள் கட்டிங்ஸில் நட்டால் இப்படி தான் ப்ளைனாக வரும். ஆனால் இதை நீங்கள் இன்னும் அழகுபடுத்தணும்னு சொன்னால் அழகுபடுத்தலாம், ஒன்றும் பெரிய சிரமமே கிடையாது. இது பாருங்கள், இதுலேயே ஒரு வடிவம் தெரியுது. இந்த வேறு சின்ன வேர் பகுதி இருக்கு இல்லையா, அந்த வேர் பகுதியில் நீங்கள் நடவு செய்து நல்லா மேலே தூக்கிட்டு அதுக்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மா மாற்றிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு அழகான இது வரும். இது நிறைய வேர் வர வைக்கலாம். இதில் நிறைய இது இருக்குது, நுட்பங்கள் இருக்குது. பிறகு பிறகு பார்ப்போம் நம்ம. அப்போ இது இந்த தண்டு வேர் பிடிக்கிறதுக்கான மண் கலவை எது, எப்படி இதை வளர்க்கணும், அடீனியம் தண்டுகளை அடீனியம் தண்டுகளில் வந்து ஏர் லேயரிங் பண்ண முடியுமா, விண்பதியம், இதெல்லாம் வந்து கேள்விக்கு பதில் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். அப்போது இதுதான் வித்தியாசம். ஒரு அடீனியத்தினுடைய கட்டிங்ஸை நீங்கள் நடவு செய்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் ப்ளைனாக வந்துடும், இப்படி ப்ளைனாக வந்துடும். அதுவே வந்து ஒரு Seed மூலிமா விதைகள் மூலிமா நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி வந்து அழகான ஒரு ஷேப்போல் இதில் வர ஆரம்பிக்கும். இதுதான் இதனுடைய இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறுபடியும் கேளுங்க, நான் சொல்கிறேன். அழகான இந்த அடீனியம் செடிகள் நாம் வளர்த்து மன அமைதி பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை, அமைதியான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். நல்லது நண்பர்களே, உங்கள் கேள்விக்கு நான் விடை சொல்லிட்டேன். புரியலன்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.